என்ன வழி? ஒன்னை மட்டும் ஞாபகம் வைங்க, உங்களை அல்லாஹ் தேர்ந்தெடுக்க நாடினால் உங்கள் வீட்டை நோக்கி விருந்தாளிகளையும் அனுப்பி வைப்பான். கௌரவியுங்கள், கண்ணியப்படுத்துங்கள், கொடுங்கள், விசாலமாக கொடுங்கள். இமாம் புகாரி ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார், இமாம் முஸ்லிமும் அறிவிக்கிறார் ரலியல்லாஹு அன்ஹுமா, மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யுக்ரிம் தைஃபா. அல்லாஹ்வையும் மறுமையினாலையும் நம்பியவர்களாக நீங்கள் இருக்கிறீர்களா? உங்கள் வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளை அழகாக, சங்கையாக, கண்ணியமாக நடத்துங்கள். எங்க வீட்டுக்கு வர்ற ஒரு விருந்தாளிய நான் அழகா நடத்துறதுக்கும் சங்கையா நடத்துறதுக்கும் அல்லாஹ்வோடு என் ஈமானுக்கு என்ன தொடர்பு, ரசூலோடு உள்ள ஈமானுக்கு என்ன தொடர்பு, மறுமை நாளின் மீது என் நம்பிக்கைக்கான தொடர்பு என்ன என்பதையெல்லாம் நான் யோசிக்க வைக்கிற இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீ உண்மையிலேயே அல்லாஹ்வை நம்பி இருக்கிறாயா, என்னை நம்பி இருக்கிறாயா, மறுமை நாளை நம்பி இருக்கிறாயா? உங்கள் வீட்டுக்கு வந்த விருந்தாளியை சங்கையாக நீ நடத்துகிறாயா? நான் சொல்கிறேன், நீ அல்லாஹ்வையும் மறுமையும் நம்பிய மோமின் என்று சொல்லுகிறேன். நான்.